The Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் 11ஆம் தேதி ஆகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். The Gospel Book of Luke chapter 5 verses 5 and 6. அதற்கு சீமோன், ஐயரே, இராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த காலை வேளையில இந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசுகிறதற்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், அப்போஸ்தலனாகிய பேதுருவினுடைய படகுல நின்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதிக்கிறார். அந்த இடத்துல அவர் ஆண்டவர் போதிக்கிறாங்க. எல்லா ஜனங்களும் அங்கே கூட வந்திருக்கிறாங்க. அவர் படகில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அவர் பிரீச்சிங், அந்த போதகத்தை முடித்து விட்டு அவர் என்ன செய்கிறார் என்றால், அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உன் வலைகளை போடுங்கள், உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஆழத்துக்கு கூட்டிட்டு போய், ஆழத்துக்கு இந்த படகை எடுத்துட்டு போய் உங்க வலைகளை போடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சீமோன் பேதுரு சொல்லுகிறாரு, ஐயரே, இராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை. இது உண்மையான ஒரு காரியம். அவங்க நைட்டு முழுசும் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பேதுருவை குறித்து நம்ம பார்க்கிறோம், அவங்க பரம்பரை பரம்பரையாக அவங்க தொழிலே என்னது, மீன் பிடிக்கிறது தான் அவங்க தொழில். அதிலே அவர்கள் ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறவர்கள். நமக்கு தெரியும், மீன் பிடிக்கிறவங்க யூஸ்வலாக நைட்ஸில் போய் தான் அவங்க மீன்களை பிடித்து காலையில் கொண்டு வந்து அதை மார்க்கெட்டில், சந்தையில் அவர்கள் விற்பது அவர்களுடைய வழக்கம். ஆனால் இதே போல தான் பேதுரு அன்றைக்கி நைட் முழுசும் அவர் சொல்கிறார், நாங்கள் ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம், நாங்கள் சோம்பலாக கூட இல்லை, நாங்கள் போகாமல் இல்லை, நாங்கள் போனோம், பிரயாசப்பட்டோம், எங்களால் முடிந்த அளவுக்கு ட்ரை பண்ணோம், எவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்தோம், ஆனால் ஒன்று கூட கிடைக்கல ஆண்டவரே, ஒரு மீன் கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். நாங்கள் ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை, ஒன்று கூட எங்களுக்கு அகப்படலை. ஒரு மீனாவது கிடைச்சிருந்தா கூட நாங்கள் சந்தோஷமா இருந்திருப்போம், ஆனால் ஒரு மீன் கூட கிடைக்கல. ஆனால் அவர் சொல்றாரு, ஆகிலும் ஆகிலும் நம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்ற உங்களுடைய வார்த்தை நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆழத்துக்கு போய் வலைகளை போடுங்கன்னு நீங்க சொன்னீங்க ஆண்டவரே, அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன், உங்களுக்கு நான் கீழ்ப்படுகிறேன், அந்த நீங்க சொன்ன அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே, நான் போறேன் ஆண்டவரே, நான் போய் வலையை போட்டு பார்க்குறேன் ஆண்டவரே என்று அவர் சொல்லுகிறார். அவர் அந்த சின்ன கீழ்ப்படிதல் பிரியமானவர்களே, அந்த கீழ்ப்படிதல் நிமித்தம் வந்த விளைவு என்ன தெரியுமா? அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். ஹல்லேலூயா. அவங்களுடைய வலை கிழிஞ்சு போற அளவுக்கு மீன் எங்கிருந்து வந்துச்சு? ராம் முழுவதும் அந்த மீன் இல்லை. ஆனா இயேசு அந்த இடத்துல வந்து போதகம் பண்ணின பொழுது ஜனங்கள் மாத்திரம் அங்க வரல, எல்லா இடத்துல இருக்கிற மீனும் அங்க வந்து சேர்ந்துருச்சு. எல்லா மீனும் அங்க இருக்குது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், நீங்க போங்க, தைரியமா போங்க, வலைய போடுங்க. ஒருவேளை பேதுரு, ஆண்டவரே நாங்க எல்லாம் ட்ரை பண்ணிட்டோம் ஆண்டவரே, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இங்க இருக்கிற ரிவர் பத்திலாம் உங்களுக்கு தெரியாது ஆண்டவரே, ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, நைட்லயே கிடைக்கல, எப்படி ஆண்டவரே காலையில போனா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவன் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அதெல்லாம் அவன் யோசிக்கவே இல்லை. நீங்க சொல்றீங்க ஆண்டவரே, நான் திரும்பி போய் ட்ரை பண்றேன், அவ்வளவுதான். பிரியமானவர்களே, ஒரு பெரிய மீன், அநேக மீன்கள், அந்த வலை கிழிந்து போய் எல்லாரும் ஹெல்ப்புக்கு கூப்பிடுறாங்க, வந்து ஹெல்ப் பண்ணுங்கப்பா. எல்லாரும் போய் ஹெல்ப் பண்ணாங்கன்னு நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு ஒருவேளை நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறீங்களா? நான் முழுவதும் நான் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லையே ஆண்டவரேன்னு சொல்கிறீங்களா? நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன் ஆண்டவரே, என்னுடைய காரியத்துக்காக நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றுமே நடக்கல ஆண்டவரே, ஒன்றுமே சேஞ்ச் ஆக மாட்டேங்குது. எவ்வளோ உபவாசம் பண்ணி பார்க்குறேன், ஜெபம் பண்ணி பார்க்குறேன், என் சரீரத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் சேஞ்ச் வருமா? வரல ஆண்டவரே. எவ்வளோ டாக்டர்ஸ் கிட்ட போயிட்டேன், அவங்க இதை சொல்கிறாங்க அதை செஞ்சு பார்க்குறேன், இவங்க இதை சொல்கிறாங்க அதை பண்ணி பார்க்குறேன், காலையில் அதை குடிக்கணுன்றாங்க, இதை பண்ணணுன்றாங்க, எல்லாமே பண்ணுறான் ஆண்டவரே, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி ஒரு வேளை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்களா? என்னெல்லாமோ ட்ரை பண்ணி ஒன்றுமே இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு வெறுங்கையான ஒரு சூழ்நிலையாக உங்களுடைய சூழ்நிலை இன்னைக்கு காணப்படுதா? பிரியமானவர்களே, பணத்தின் தேவைகள் அதிகமாக இருக்கிறதா? உடைய குடும்ப சூழ்நிலைகள் அப்படி இருக்கிறதா? சரீரத்தின் சூழ்நிலை அப்படி இருக்கிறதா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது, தேவனுடைய வசனத்துக்கு நான் கீழ்ப்படிந்து நான் ஒரு சில காரியங்களை செய்யும் பொழுது, ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நான் செய்யும் பொழுது கர்த்தருடைய கரம் அதன் மேல் இருக்கிறது. ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நீங்க கிடைக்காத அந்த நன்மை, இதுவரைக்கும் நீங்கள் பார்க்காத அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுடைய கண்களினால் பார்க்கும்படி செய்வார். கர்த்தர் அதை நிச்சயமாய் செய்வார். உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்மளுடைய நம்பிக்கை வீண் போகாது. நம்ம நம்பிக்கையை விட்டுறக்கூடாது. Don't give up. விட்டுறாதீங்க. எவ்வளவோ ட்ரை பண்ண, இனிமேல் அவ்வளோதான், இதான் லாஸ்ட் ஆண்டவரே, இதுக்கு மேலே என்னால் எனக்கு பலனே இல்லை ஆண்டவரே, எல்லாம் ட்ரை பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி மூடிடாதீங்க. உங்கள் நம்பிக்கையை தேவன் மேலே நம்ம செய்யலாம்.
ஆண்டவர் மேல நம்முடைய நம்பிக்கையை வைக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது, ஆண்டவர் என்ன சொல்றாரு, என் கூட ஆண்டவர் என்ன பேசுறாரு, நான் என்னத்தை ஆண்டவர்கிட்ட விடணும்னு சொல்றாரு, எந்த காரியத்துல என்ன நான் சீர்படுத்தணும்னு ஆண்டவர் சொல்றாரு, நான் எனக்கு என்னை நான் தாழ்த்தும் பொழுது உம்முடைய வார்த்தையின்படி நான் செய்கிற ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படி நான் செய்கிற ஆண்டவரே என்று சொல்லி கொஞ்சம் நம்மளை தாழ்த்தும் பொழுது, ஆழத்துல நம்ம போகும்போது, ஆழம் நம்ம இருதயத்தின் ஆழத்துல போகும்போது தான் நம்ம இருதயத்துல என்னெல்லாம் இருக்குன்னு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு காட்டுறாங்க. அப்ப அந்த ஆழத்துல போய் என்னென்ன காரியத்தெல்லாம் நம்ம சரி பண்ணணுமோ அதெல்லாம் சரி பண்ணி அந்த வலையை நம்ம போடும் பொழுது அங்கே மிகுந்த மீன்களை பிடிக்க முடியும். நம்முடைய சூழ்நிலைகள் அப்படியே மாறிவிடும் பிரியமானவர்களே. எல்லாவற்றையும் மாற்றுகிற கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ, அவர் என்ன சொல்லுகிறாரோ, அன்னைக்கு மரியாள் சொன்னாங்க, அவர் என்ன சொல்றாரோ செய்யுங்கப்பா. இல்ல கானா ஒரு கல்யாணத்துல சொல்றாங்க, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யுங்கள். இயேசு உங்களிடத்துல என்ன சொல்லுகிறார், எதை ஆண்டவர் உங்களிடத்திலே சொல்லிக்கொண்டே இருக்கிறாரோ அதை நீங்கள் செய்யும் பொழுது ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை நாம் காண முடியும். சின்ன கீழ்ப்படிதல், ஒரு சின்ன விசுவாசம், அற்பமான கீழ்ப்படிதல் தான், ஒரு கடுகளவு விசுவாசம் தான். நம்மகிட்ட ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே இவ்வளோ பண்ணிட்டேன் ஆண்டவரேன்னு சொல்றதை விட, ஆண்டவரே நான் உங்களுடைய வார்த்தைக்கு நான் ஒபே பண்றேன்ப்பா, நீங்க சொல்றதுக்கு நான் கீழ்ப்படிஞ்சு பார்க்குறேன் ஆண்டவரே அப்படின்னு நீங்க கொஞ்சம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க கொஞ்சம் செவிசாய்த்து நீங்க ஆண்டவருக்கு உண்மையாய் கீழ்ப்படிவீர்களே ஆனால், தேவன் சொல்லுகிற விதமாக ஆண்டவருடைய டைரக்ஷன்ல நீங்க கொஞ்சம் செல்வீர்களே ஆனால், நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு அதிசயம், அற்புதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று இந்த நாளிலே ஆண்டவர் நம்மளோடு பேசுகிறார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும், அன்னைக்கு பேதுரு இருந்த சூழ்நிலை போல உங்க சூழ்நிலை இருந்தாலும், கர்த்தருடைய வார்த்தையின்படி ஆனாலும் ஆண்டவரே, ஆகிலும் ஆண்டவரே, நீ சொல்லுகிறபடி நான் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் அந்த இடத்துல அற்புதத்தை கொடுத்தார் அல்லவா? அந்த மீனை வரவழைத்தார் அல்லவா? இல்லாதவற்றிலிருந்து இருக்கிறவர்களை அழைக்கிற தேவன் நம்முடைய தேவன். அதுல ஒண்ணுமே இல்லதான், உண்மையாவே லிட்ரலாவே லாஜிக்கலாவே அங்க கிடையாது மீன். ஆனா தேவன் அழைக்கும் பொழுது, ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது, அந்த வார்த்தையில சுகம், அந்த வார்த்தையிலே அற்புதம், அந்த வார்த்தையிலே மாற்றங்கள் உண்டாகும், விடுதலை உண்டாகும். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவரால செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை, எனக்கு தான் பிரயாசப்பட்டு ஒன்றும் இல்லைன்னு நம்ம வெறுங்கையா நிக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்லை மகளே, நீ நான் சொல்றபடி நீ செய்து பாரு, நிச்சயமா ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாய். ஒருவேளை அநேக வருமானங்களில அநேக நஷ்டங்கள், அநேக வியாபார நஷ்டங்கள் வழியாய் கடந்து போறீங்களா?
இனிமே எனக்கு ட்ரை பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றீங்களா? கர்த்தர் சொல்றபடி நீங்க செய்து பாருங்க. ஆழத்துல போய் வலையை போடுங்கள் என்று சொல்லுகிறாரு. அதை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். லூக்கா 5ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். அதற்கு சீமோன், ஐயரே, இராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்ட ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாய் மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?